வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது க்ரீன் பீஸ் புலாவ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம செய்ய போகிறது வந்து க்ரீன் பீஸ் புலாவ். அதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் கலந்து ஊற்றிருக்கிறேன். அது காஞ்சிருச்சு. ஹோல் ஸ்பைசஸ், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் இதில் போடுறேன். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை கப் நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம், 2ஆக கிள்ளுன 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி விழுது, ஒரு அரை டீஸ்பூன் பூண்டு விழுது. இந்த இஞ்சி விழுது, பூண்டு விழுது, வெங்காயம் எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு நிறம் மாறாமல் வதக்கியிருக்கிறேன். ரொம்ப கருகாமல் முருகாமல். அதோடு இப்போ முந்திரி பருப்பு போட்டிருக்கிறேன். துருவின பாதாம், துருவின பிஸ்தா, 1 கப் பச்சை பட்டாணி, 1 கப் ரைஸ் எடுத்து ஒரு 15 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சு களைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டுறேன். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறேன். 1 கப் ரைஸுக்கு 2 கப் தண்ணி ஊற்றுறேன். இதை ஊற்றி இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி விசிலை போட்டு விட்டுறலாம். குக்கரில் 3 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அழகாக ஒன்று போல் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து லேசாக கிளறி விட்டுட்டு எடுத்து நம்ம பரிமாறிடலாம். நல்லா நிறம் மாறாமல் அருமையான க்ரீன் பீஸ் புலாவ் தயாராகிடுச்சு. பரிமாறிடலாம். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான மைல்டு டேஸ்ட்டில் க்ரீன் பீஸ் புலாவ் தயாராகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தால் வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிப்ஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.